வணக்கம். கருட புராணம் பகுதியோட 22வது பகுதியை பார்க்க போகிறோம். கிருமி போஜனம், அக்னிகுண்டம், வஜ்ரகண்டம், சான்மலி நரகம் அப்படிங்கிற ஒரு 4 நரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிருமி போஜனம்னா பலருடைய உழைப்பை சுரண்டி அவங்களுக்கு தர வேண்டிய ஊதியத்தை கொடுக்காம நாம மட்டும் சுகமாக வாழ்ந்த பாவிகள் வரவேண்டிய நரகம்தான் கிருமி போஜனம். உலகத்தில் வாழும் தன்னை போன்ற மற்ற மனிதங்களை பற்றி கவலை கொள்ளாமல் அவங்களுக்கு ஊறு விளைவிக்கும் தான் மட்டும் சுகமாய் வாழ்ந்து மடிந்தவர்கள் இந்த நரகத்தை அடைந்து எண்ணற்ற துன்பங்களை அடைவாங்க. தன்னை சார்ந்து இருப்பவங்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் அவர்களின் இரத்தத்தை உறிஞ்சி தனக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய பாவிகள் அடைய வேண்டிய நரகம் கிருமி போஜனம். இந்த நரகமானது லட்சம் யோஜனை பரப்பளவை கொண்டது. சுயநலமாக வாழ்ந்து தனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு தன்னை சார்ந்தவங்களையும் விருந்தினர்களையும் புறக்கணித்தவங்க இந்த நரகத்தில் தள்ளப்படுவாங்க. மேலும் தன்னை போன்று பிறரையும் காணாமல் அவர்களை ஏதோ கிருமிகளைப் போல கண்டு அவர்களை துளைத்தெடுத்து துன்பத்தில் ஆழ்த்தியவர்களும் தெய்வ நிந்தனை செய்தவங்களும் இந்த நரகத்தில் தள்ளப்படுறாங்க. இறந்த ஜீவாத்மாவாக மாறிய ஆன்மாக்கள் இந்த நரகத்தில் விழுந்ததும் அவர்கள் இங்கே புழுவாக மாறிடுறாங்க. இந்த நரகத்தில் இருக்கக்கூடிய பெரிய புழுக்கள் சிறிய புழுக்களை பல விதத்தில் துன்புறுத்த துவங்கும். இங்கே இருக்கக்கூடிய கிருமிகளும் பலவிதமாக அந்த ஆன்மாக்களை கடித்து துளையிட்டு துன்புறுத்த துவங்கும். அடுத்தபடியாக அக்னிகுண்டம். மற்றவங்களுக்கு சொந்தமான பொருட்களை தன்னிடம் இருக்கும் வலிமையை கொண்டு பலாத்காரமாகவோ அல்லது அவர்களின் விருப்பம் இல்லாமல் தனது காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அகங்காரம் பிடித்த மனிதர்கள் இறந்த பின்பு அடையும் நரகம் அக்னிகுண்டம். தன்னிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை தவறான வழியில பயன்படுத்தி தனக்கு வேண்டிய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய பாவிகள் அடையும் நரகமும் இதுதான். மற்றவங்க கஷ்டப்பட்டு தனது வாழ்நாள் முழுவதும் உழைத்த உழைப்புல சேர்த்த பொருட்களை கொள்ளையடிக்கும் கொள்ளையர்களும் திருடர்களும் நிரம்பி வழிந்து கொண்டு இருக்கக்கூடிய நரகம் அக்னிகுண்டம். அக்னிகுண்ட நரகமானது தனக்குள்ள பல லட்ச சூரியன்களை கொண்டிருக்கக்கூடிய உலகம். ஒரு நீண்ட தடியில் மிருகங்கள் கட்டப்பட்ட நிலையில் இருப்பது போல் இறந்த ஆன்மாக்களும் ஒரு நீண்ட தடியில யமக்கிரகர்களால கட்டப்பட்டு அக்னிகுண்டத்தின் நடுவுல வைக்கப்படுவாங்க. அவர்கள் செய்த தவறினால பாதிக்கப்பட்டவர்கள் வருந்தி அழுதது போல இவங்க சேர்த்த பாவங்கள் குறையும் வரை அவங்க அந்த இடத்திலேயே இருந்து வெந்து துன்பத்தை அனுபவித்து கொண்டே இருப்பாங்க. தன்னிடம் இருக்கும் அதிகாரங்களை அளவுக்கு அதிகமாக தவறாக பயன்படுத்திய பகுத்தறிந்து உணரும் ஜீவராசிகள் இறந்த பின்பு அந்த ஆன்மாக்களை எந்த விதமான தயவுமின்றி யமகிரகர்கள் பிடித்து தூக்கி அக்னி குண்டத்துல எரிந்து தன்னிடம் இருக்கும் ஆயுதங்களின் மூலமா அந்த ஜீவாத்மாவை கொடுமைப்படுத்த துவங்குவாங்க. அடியில அனல் இருக்க அனலின் கொடுமையை தாங்க முடியாம எழுந்திருக்கவும் முயலுவாங்க. அந்த சமயம் யமகிரகர்கள் அடிக்க சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவில் பலவிதமான இன்னல்களை அங்கே உடல் இல்லாத அந்த ஜீவாத்மாவானது அனுபவிக்க துவங்குது. பூவுலகத்தில் வாழும் பொழுது சில காலம் சொகுசாக வாழ்ந்த ஆன்மா செய்த பாவத்தின் விளைவாக நீண்ட நெடுங்காலம் அந்த அக்னிகுண்டத்தில் வாழ வேண்டிய சூழ்நிலை அமையும். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் நெருப்பால் எரிந்து துன்பத்தை அனுபவிக்க வேண்டியவங்க இந்த அக்னிகுண்டத்தோட நரகத்தில். அடுத்தபடியாக வஜ்ரகண்டம். மோகத்தால் தகாத உறவுகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அடையும் நரகம் வஜ்ரகண்டம். வஜ்ரகண்டம் நரகத்தில் நெருப்பு ஜுவாலைகளால் உருவாக்கப்பட்ட பதுமைகளும் தூண்களும் நிரம்பி இருக்கும். இந்த நரகத்தில் நுழைந்தவுடன் நெருப்பால் உருவாக்கப்பட்ட பதுமைகளையும் தூண்களையும் கூடி தழுவுமாறு தண்டனைகள் கொடுக்கப்படும். மேலும் அக்னி ஜுவாலைகளால் உருவாக்கப்பட்ட தூணை கட்டிப்பிடிக்க சொல்லி யமகிரகர்களிடம் இருக்கும் சாட்டையினால் யமகிரகர்கள் உடல் சுகத்திற்காக பாவம் இழைத்த அந்த ஆன்மாவை அடித்து துன்புறுத்துவாங்க. தூணின் வெப்பமும் பதுமையின் வெப்பமும் தாழாமல் வெளியேற முடியாமலும் பலவிதமான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் நடுவில் செய்த பாவமானது தீரும் வரையிலும் அந்த தண்டனையை அனுபவித்து கொண்டே இருப்பாங்க. அடுத்தபடியாக சான்மலி நரகம். நல்லது எது தீயது எது அப்படின்னு பார்க்காம அனைவரிடமும் பழகி உறவு முறை கூட அறிந்து கொள்ளாமல் எந்த உறவாயினும் அந்த உறவுடன் உறவு வைத்து கொள்ளும் பாவிகள் அடைகின்ற நரகம் சான்மலி நரகம். தங்களுடைய வாழ்க்கையை ஒரு வரைமுறைக்குள்ள அமைத்து கொள்ளாம எப்படி வேணும்னாலும் அமைத்து கொள்ளலாம் அப்படின்னு பூலோகத்துல சிறிது நேரத்துல மகிழ்ச்சியாக வாழ்ந்து பாவங்களை பொதிமூட்டையாக சேமித்து வாழ்ந்த பாவிகள் அடையும் நரகம் இது. தன்னுடைய ஆசைக்காகவும் விருப்பத்திற்காகவும் விருப்பம் இல்லாதவங்களை கொடுமைப்படுத்தும் கொடூரர்கள் அனைவரும் கூர்மையான ஆயுதங்கள் மூலமாக இந்த சான்மலி நரகத்துல தண்டிக்கப்படுறாங்க. ஒற்றுமையுடன் வாழும் தம்பதிகள் மீது பொறாமை கொண்டு அவங்களை ஏதாவது ஒரு விதத்துல பிரிக்கணும் அப்படின்னு எண்ணி தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு அவர்களோட வாழ்க்கையை அழிக்கக்கூடிய கல் நெஞ்சமுடைய ஆத்மாக்கள் ஆறறிவு ஜீவராசிகள் வாழ்ந்து மடிந்து அடியும் நரகம்தான் இது. மற்ற மங்கையர் மீது ஆசை கொண்டு அவங்கள ஏதாவது ஒரு விதத்துல பழி தீர்க்க வேண்டும் அப்படின்னு எண்ணி மற்றவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்களின் வாழ்க்கையை அழித்து நாசம் செய்யக்கூடிய அகங்காரம் பிடித்த கொடூர பாவிகளாக வாழ்ந்தவர்களை இந்த நரகத்துல தாங்க இயலாத அளவுல பலவிதமான துன்பங்களையும் இன்னல்களையும் ஏற்படுத்தி யமகிரகர்கள் துன்புறுத்துவாங்க. தான் செய்வது தவறு அப்படின்னு தெரிஞ்சாலும் மனதில் ஏற்படும் ஆசைகளும் விருப்பப்பட்டவர்களுடைய விருப்பம் இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் அவர்களோட உறவு வைத்துக்கொண்டு தனது ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளும் பாவிகள் இந்த நரகத்தில் தள்ளப்படுறாங்க. சிறிது நேர சுகத்துக்காக செய்யக்கூடாத தவறுகளை இழைக்கும் இந்த பாவிகளுக்கு இந்த நரகத்தில் கூர்மையான முட்களை கொண்ட தடிகளாலும் அடர்ந்த முட்செடிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த பாவங்கள் செய்த ஆத்மாவை தள்ளப்பட்டு யமகிரகர்கள் அடித்து துன்புறுத்துவாங்க. நன்றி.